வணக்கம் நண்பர்களே, சுதந்திர இந்தியாவின் வரலாற்றுப் பக்கங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளரைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அவர்தான் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி. அனைவராலும் அன்புடனும் மதிப்போடும் ராஜாஜி என்று அழைக்கப்பட்டவர். விழுப்புரம் மாவட்டத்தில் ஓசூர் அருகே தொரப்பள்ளி என்ற கிராமத்தில் பிறந்த ராஜாஜி ஒரு வழக்கறிஞராக தனது வாழ்க்கையை தரு தொடங்கினார். ஆனால் காந்தியடிகளின் அழைப்பிற்கு இணங்க சுதந்திரப் போராட்டத்தில் குதித்தார். உப்பு Satyagraha த்தில் காந்தியடிகளுடன் இணைந்து தீவிரமாக பணியாற்றினார். வேதாரண்யம் உப்பு Satyagraha த்தை முன்னின்று நடத்தியதன் மூலம் தென்னிந்தியாவின் காந்தி என போற்றப்பட்டார். அவரது அரசியல் ஞானமும் ராஜதந்திரமும் அளப்பரியது. நேரு, வல்லபாய் படேல் போன்ற தலைவர்களுக்கு இணையாக கருதப்பட்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழில் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று மதுவிலக்கை அமல்படுத்தியது, கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்துப் போராடியது போன்ற பல முக்கிய முடிவுகளை எடுத்தார். கல்வி சீர்திருத்தத்திலும் ஆர்வம் காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நாட்டின் முதல் இந்திய ஆளுநர் ஜெனரலாக பொறுப்பேற்றார் ராஜாஜி. அதுவரை ஆங்கிலேயர்களே அந்த பதவியை வகித்து வந்தனர். அந்த வகையில் ஒரு இந்தியர் அந்த பதவியை அலங்கரித்தது சுதந்திர இந்தியாவின் இறையாண்மைக்கு கிடைத்த மாபெரும் அடையாளமாக அமைந்தது. நாட்டின் நிர்வாகக் கட்டமைப்பை உருவாக்குவதிலும் சுதந்திர இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதிலும் அவரது அனுபவமும் வழிகாட்டுதலும் பெரிதும் உதவியது. அவர் ஓர் அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் திகழ்ந்தார். சக்கரவர்த்தி திருமகன் என்ற பெயரில் அவர் எழுதிய ராமாயணக் காவியமும் வியாசர் விருந்து என்ற மகாபாரதச் சுருக்கமும் பலரால் வாசிக்கப்பட்டு பாராட்டப்பட்டன. அவரது எழுத்துக்கள் எளிய நடையில் ஆழமான தத்துவங்களையும் கருத்துக்களையும் கொண்டிருந்தன. பிற்காலத்தில் சுதந்திரா கட்சியை நிறுவி அரசு தலையீடு இல்லாத தனிமனித சுதந்திரம் மற்றும் தாராளமயமான சந்தை பொருளாதாரத்தை வலியுறுத்தினார். அவரது சில அரசியல் கருத்துக்கள் மற்றும் முடிவுகள் விமர்சனங்களுக்கு உள்ளானாலும் அவர் எப்போதும் தேசத்தின் நலனை தூரநோக்குடன் சிந்தித்து முதன்மையாக கருதினார். ராஜாஜியின் வாழ்க்கை அறிவு, நேர்மை, துணிச்சல் மற்றும் தேசப்பற்று ஆகியவற்றின் கலவையாகும். சுதந்திர இந்தியாவை வடிவமைத்த சிற்பிகளில் ஒருவரான அவரது பணி இந்திய வரலாற்றில் என்றென்றும் நினைவு கூரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.